மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் இது விளையாட்டு போட்டியை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சதுரங்க போட்டியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் துவக்கி வை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைக்கிறார்கள். வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள்.
Tamil Nadu School Education Department and School Games Federation of India jointly organizing sixty seven National Games State தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் கல்வி பள்ளி கல்வித்துறை இயக்குனர் அறி உலகத்தில் உள்ள அனைத்து ப- பகுதியில் உள்ள மாணவர்கள் வந்து இந்த போட்டியில் கலந்து கொண்டு இருக்கிறார். கலந்து கொண்டு சிறப்புமிக்க வகையில் சென்னையில் தமிழ்நாடு தமிழ்நாடு தலைநகரமான சென்னையில் நடந்தது. நன்றி, வணக்கம்.
சுஜாதா அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கல்வித்துறையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ராமகிருஷ்ணன் அவர்களை, இந்த நாராயண பீடத்தை அமைத்து.
Invite our Vellore M L A, who is the chief guest. The
பின்னாடி பின்னாடி விட போறீங்க.
யாரு ஆரம்பிக்கிறதா?
ஏன்னா நம் நம்மால் சொன்னாவே நான் இறங்க மாட்டேன். எவனோ ஒருத்தன்.
Okay, you can start. Congratulations. Please be seated. Uh, you go for your regular game. Start.
கேமரா அப்போ திருமலை தான் போட்டு விடணும். நம்ம கேமரா மஸ்ட் அந்த இதுவே.
மற்றும் இந்திய பள்ளிகள் விளையாட்டு குழுமம் இணைந்து அறுபத்தி ஏழாவது தேசிய அளவிலான சதுரங்க போட்டிகளை நடத்துகிறது. இதன் தொடக்க விழாவானது இன்று வேலூர் மாவட்டம் ஸ்ரீபுரத்தில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியரினுடைய தலைமையிலே இந்த நிகழ்வானது இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் மற்றும் நவோதயா பள்ளிகள் என முப்பத்தி ரெண்டு யூனிட்டாக மாணவ மாணவிகள் இந்த விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற வருகை புரிந்துள்ளனர். மொத்தம் முப்பத்தி ரெண்டு யூனிட்ஸில் நானூற்றி இருபத்தொரு மாணவர்களும் நானூற்றி ரெண்டு மாணவிகளும் ஆக மொத்தம் எண்ணூற்றி இருபத்தி நான்கு பேர் இந்த போட்டிகளில் பங்கு பெறுகிறார்கள். டீம் மேனேஜர் மற்றும் அவர்களை அழைத்து வரக்கூடிய நிலையிலே இரநூத்தி தொண்ணூறு பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்று முதல் இந்த விளையாட்டுப் போட்டியானது தொடங்கி முப்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. பதினாலு வயதுக்கு உட்பட்டோர், பதினேழு வயதுக்கு உட்பட்டோர், பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோர் என மூன்று பிரிவுகளிலே இந்த போட்டிகள் இங்கே நடைபெறுகிறது. ஒவ்வொரு பிரிவிலும் முப்பது வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். முப்பதாம் தேதி இந்த போட்டிகள் நிறைவு பெறும். மற்றும் தமிழ்நாடு அரசு ப தமிழ்நாடு ப பள்ளிகளிலிருந்து வருகை புரிந்து வெற்றி பெறக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசும் சிறப்பு பரிசுகளை அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள்.